எங்களுக்கு ராஜீவ் காந்தினா எவன்னே தெரியாது, ராஜீவ் காந்தினா எங்களுக்கு எவன்னே தெரியாது. இவங்க எங்க பல பல புள்ளிங்க இருக்காங்க, புள்ளிங்க, இந்த புள்ளிங்க இருக்காங்க பாருங்க. திராவிட புள்ளிங்கோ, காங்கிரஸ் புள்ளிங்கோ, சோனியா புள்ளிங்கோ, RSS புள்ளிங்கோ, எல்லா புள்ளிங்களுக்கும் ஒரே எதிரியாகும்ல நாம் தமிழர் புலிகள் தான். புலிகளுக்கும் புள்ளிங்களுக்கள் தான் போட்டியே. அது பூரா திராவிட புள்ளிங்கோ. திராவிட புள்ளிங்கன்னு தப்பா எடுத்துங்க, வேற ஏதாவது கெட்ட வார்த்தை நினைச்சாங்க. திராவிட புள்ளிங்க. அதனால யாராவது நீங்க யாராவது ஊர்ல கெட்ட வார்த்தை போட்டு இருந்தா நீங்க கெட்ட வார்த்தை எல்லாம் பயன்படுத்தாதீங்க, தப்பு. போடா திராவிட பயல, ஏ போடா கருணாநிதி, போடா சோனியா மவனே, போடா சோனியா மவனே அப்படி திட்டுங்க. இல்ல ஹெச் ராஜா, இல்ல அழகிரி, இல்ல கோதண்டா, இப்படி திட்டுங்க, இப்படி திட்டுங்க. போடா ஸ்டாலின் பைத்தியக்கார பயல, ஏ போடா போடா ஓபிஎஸ், ஏய் ஏ இபிஎஸ் பாத்துக்க. இப்படித்தான் இப்படிதான் இவங்க உலகத்தின் ஆக அருவருக்கத்தக்க கெட்ட வார்த்தையே கருணாநிதி சோனியா தான் உலகத்தின் ஆக சிறந்த அருவருக்கத்தக்க கெட்ட வார்த்தை, கெட்ட வார்த்தை. வரலாறு மாறும், வரலாறு மாறும். தமிழ் இனத்துக்கு இந்த வரலாறு எழுதும்போது கருணாநிதி காட்டி கொடுத்த துரோக வரலாறு பதிவு செய்யப்படும், பதிவு செய்யப்படும், மாறும். எப்படி காட்டி கொடுத்த எட்டப்பனுக்கு வரலாறு இருக்கோ அப்படி கருணாநிதி தமிழின தலைவன் அல்ல, தமிழ் இனத்தின் துரோகி என்ற வரலாறு பதிவு செய்யப்படும். அந்த வரலாற்றை மாற்றியது பிரபாகரன் பிள்ளைகள் என்ற வரலாறும் தமிழர் நிலத்தில் எழுதப்படும் என்று சொந்தங்களே, அந்த வரலாற்றை எழுதத்தான் உங்கள் பிள்ளைகள் துடித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்க வந்தா வன்னியனுக்கு இதை செய்வோம், நாங்கள் வந்தா கோவிந்தசாமிக்கு சிலை வைப்போம். சரி, வரும்போது என்ன பண்ண? முட்டைக்கு மயிர் பிடிக்கிட்டு இருந்தியா? முட்டைக்கு திராவிடத்துடைய ஒரே கொள்கையே சாதியை ஒழிப்பதுதான். திராவிடத்துடைய ஒரே கொள்கை சாதியை ஒழிப்பதென்றால் அப்படி என்ன மாணாக்கடா வன்னியருக்கு இடஒதுக்கீடு சொல்ற? அப்ப சாதி பெருமை பேசுறியா இல்லையா? சாதி பேசுறியா இல்லையா? நீ என்ன சொல்லணும்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையும் உயர்த்துவோம் என்று சீமான் போல சொன்னா அது சாதி தலைவன். வந்தா வன்னியருக்கு தருவோம், அவருக்கு தருவோம். அப்ப பறையருக்கு தரமாட்டேன், நாடாருக்கு ஓனாருக்கு தரமாட்டேன், செட்டியார் பிள்ளைமாருக்கு தரமாட்டேன், முதலியார் மூப்பனாருக்கு தரமாட்டேன். அப்ப என்ன அர்த்தம்? எதுக்கு விக்கிரவாண்டி, எதுக்காக இப்ப மு க ஸ்டாலின் அறிவிக்கணும்? சரி, நான் வந்தா வன்னியருக்கு இடஒதுக்கீடு தருவேன் என்று சொல்கிற திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் விக்ரம் இந்த விழுப்புரம் மாவட்டத்தை அதிகமா வன்னியர் வாங்குற மாட்டோம், ஏன்டா மாவட்ட செயலாளர் ஒரு வன்னியரை கூட போடல, ஏன் போடல? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா உன்ட்ட? மான தமிழ் உன்ட்ட பதில் இருக்கா? அப்புறம் ஸ்டாலின் வர்றதை யாராலையும் தவிர்க்க முடியாது. கலைஞர் மகன் தான் அடுத்து சிஎம். அப்படித்தான் ஊர்ல பெரிய பூரா பேசிக்கிறாங்க. அவர் தான் கன்ஃபார்ம். ஒரு 4 பழமொழி வச்சிருக்காங்க கட்சி ஒரு தலைவன். நான் வெளிப்படையா அறிவிக்கிறேன், நானும் திமுக குடும்பத்தில் பிறந்தவன் தான். நான் வெளிப்படையா அறிவிக்கிறேன், உங்க தலைவர் ஸ்டாலினை கூட்டுவாங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்ற திருக்குறளை சொல்ல சொல்லு நீ. அவர் பிழை இல்லாம எழுதி வச்சு எழுதி வச்சு எழுதி வச்சு பிழை இல்லாம சொல்லட்டும். இந்த கட்சியை விட்டு நான் அந்த கட்சிக்கு போயிடுறேன். ஆக அகர ஆக புகர ஆக எழுத்தெல்லாம் என்று சொல்வது போல, ஆகவே அந்த வகையில ஆக கை கட கடல் ஆகுது, பிபி பாத்திர போடல. ஆக ஆக புளிய மர தாடிகள புஷ்பலதா படிகள. ஆகவே அந்த வகையில ஆக நான் எதுக்குடா சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிற, ஆக நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னத்தை கேட்கிற நீ? என்னத்தை கேட்கிற? நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன், நான் கடமைப்பட்டிருக்கிறேன். என்னங்கடா எது அரசியல்? எது அரசியல்? மக்களுக்கு என்ன பிரச்சனை என்று பேசுவது அரசியல். அதை பேச திமுக அதிமுக ஒரு தலைவர் இருக்கானா? ஒரு தலைவர் சொல்லு. விக்கிரவாண்டி என்ன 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 தேவை, என்ன விலையும், அது என்ன விலைக்கு விற்பனையாகும் தெரியுமா? ஸ்டாலினுக்கு, எடப்பாடி எடப்பட்ட பழனிசாமிக்கு தெரியுமா? யாருக்கு தெரியும்? உன் மண்ணின் மகன், உன் தம்பி, உன் அண்ணன் சீமான், சீமானுக்கு தெரியும். வேற எவனுக்கு தெரியும்? ஏதோ வந்து ஒரு உணர்ச்சி வசப்பட்டு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் பேசுறாங்க, உணர்ச்சி வசப்பட்டே பேசுறாங்க. அப்புறம் என்ன ஸ்டாலின் மாதிரி புளிய மரத்தடியில புஷ்பலதா மடியிலன்னு பேசிட்டு இருக்க சொல்றியா? எடப்பாடி பழனிசாமி மாதிரி என்ன நீங்க என்ன நிறைய புத்தகங்கள் படிப்பேன், என்ன புத்தகம் படிச்சீங்க லாஸ்டா? நான் அது என்ன புத்தகம் படிச்சேன், நிறைய புத்தகம் படிச்சதால மறந்துருச்சு. குமுதம், கல்கி, ஆனந்த விகடன். இது தலைவர்கள், தருதலைகள் இவர்கள், இவர்கள் தருதலைகள். அரசியல், இவர்கள் வெறும் அரசியல்வாதிகள். இந்த நாட்டுக்கு தேவை அரசியல்வாதிகள் அல்ல, இந்த நாட்டை காப்பாற்றுகிற தலைவன் இந்த மண்ணுக்கு தேவை. அப்பேற்பட்ட தலைவன் இந்த மண்ணை உருவாகி வர்றான். அவனை நோக்கி தேடி ஓடிவாங்க. வெறும் ஒற்றை தொகுதி இந்த விக்கிரவாண்டியில கந்தசாமி ஜெயித்தால் என்ன நடக்கும் என்று நீங்க நினைக்கலாம். 234 சட்டமன்ற வேட்பாளர்கள், 233 அடிமைகள் உட்கார்ந்திருப்பான். வெள்ளை வேட்டி சட்டை கட்டிக்கிட்டு, வெள்ளை வேட்டி சட்டை கட்டிக்கிட்டு, கூட கும்பிடு போட்டுக்கிட்டு, சட்டசபையில மேசையை தட்டிக்கிட்டு அடிமைகள் இருப்பான். ஒருத்தன் நிற்பான். சீமான் தம்பி கேட்கிற கேள்வியில சட்டசபை ஆயிரும். அந்த புரட்சிக்கு தயார்படுத்தணும். எப்பா எப்படிப்பா வந்து 2000 ரூபாய் திமுக கொடுத்துட்டாங்க, 3000 ரூபாய் அதிமுக கொடுத்துட்டாங்க, பணத்தை வாங்கிட்டு எப்படிப்பா மாத்தி போடுறது? விவசாய சின்னம் நம்ம சின்னம் தான், சீமான் பேச்சு எங்களுக்கு பிடிக்கும், நாங்களும் நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறோம். ஆனா காசு வாங்கிட்டோமப்பா, காசு வாங்கிட்டு எப்படிப்பா மாத்தி போட? 2000 ரூபாய் பணத்தை வாங்கிக்கிட்டே நீ மாத்த கூடாதுன்னு நினைக்கிற, ஏமாத்த கூடாதுன்னு நினைக்கிற. அவன் உன்ட ஓட்டை வாங்கிட்டு 50 வருஷமா ஏமாத்துறான, ஒரு முறை அவனை ஏமாத்து, அவனை ஏமாத்து. பணத்தை வாங்கிக்க, பணத்தை வாங்கிக்கிட்டு செருப்பு வச்சு அடிச்சுட்டு ஓட்ட விவசாய போடு. ஒரு மானத்தமிழ் தான். 50 வருஷமா சூரியன், 50 வருஷம் இந்த மொட்டைகளை கருகின ரெட்டைகளை 50 வருஷமா போட்டு போட்டு என்ன இருக்கு? ஆத்தா விட்டா தாத்தா, தாத்தா விட்டா ஆத்தா. இப்ப ஆத்தாவும் இல்ல தாத்தாவும் இல்ல, எந்த போறேன்னு தெரியல, எதுக்கு போறேன்னு தெரியல, முடிஞ்சு போச்சு. கருணாநிதி விட்டா ஜெயலலிதா, ஜெயலலிதா விட்டா கருணாநிதி. ஏண்டா உங்களை என்ன இந்த 50 வருஷம் நாட்டை பட்டா போட்டு கொடுத்துருக்கா, பட்டா போட்டு பத்திரம் பண்ணி கொடுத்துருக்கா, தமிழ்நாட்டை அதிமுக திமுக எழுதி வச்சுக்கோங்க பட்டா போட்டு கொடுத்துருக்கா. யார் இவர்கள்? யார் இவர்கள்? இந்த மண்ணுக்கும் திமுக அதிமுக என்ன சம்பந்தம் சொல்லு? என்ன சம்பந்தம்? சும்மா திராவிடம் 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 திராவிடம்னு சொல்லி ஓட்ட கேட்டு சொல்ல. திராவிடம் என்னன்னு அர்த்தம் கேட்டா தமிழர் தமிழர் திராவிடரா மாறிச்சான். அப்படி மாறல, திருடா திருடர் திராவிடர்னு மாறி இருக்கு. திருட்டு திருடன் தான் திராவிடன்.
திருட்டு பயலுக்கும் திராவிடனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்ல. ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்டா திருட, ஓட்டை வாங்கி ஆட்டையை போட்டா திராவிட, அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் இல்ல. அவன் முகமூடி போட்ட கொள்ளக்காரன், இவன் முகமூடி போடாத கொள்ளக்காரன். வந்துட்டான் வேட்டி சட்டையை கட்டிக்கிட்டு. இது வரைக்கும் அந்த வேட்டி சட்டையை பூரா எங்க இருந்து தெரியல. இப்ப நல்லா அழகா அப்படியே வெள்ளை கஞ்சி போட்டு அயன் பண்ணி அப்படியே வச்சுக்கிட்டு இது வரைக்கும் இந்த விக்கிரவாண்டியில ஒரு இந்த அரசியல்வாதி முடிஞ்சு ஒருத்தன் வந்திருக்க மாட்டான். இப்ப மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர், மாமா செயலாளர், சின்ன மாமா செயலாளர் எல்லா பையனும் வந்துட்டான். பூரா முகமூடி கொள்ளக்கார மாதிரி தெரு தெரு உட்கார்ந்து பிரியாணி சட்டி வச்சுக்கிட்டு பூரா அப்படியே. ஏன்னா எங்க வீட்டு பிள்ளைக்கு சடங்கு சுத்துறதுக்கு எங்க மாமிங்க எல்லாம் வருவாங்க இல்ல சடங்கு சுத்துறதுக்கு, அது பூரா விக்கிரவாண்டிக்கு சடங்கு சுத்துறதுக்கு அங்கங்க உட்காந்துருக்க மாமா பையில பூரா கரவெட்டி கட்டிக்கிட்டு பூரா மாமான் தான். பூரா மாமா. மாமான்னா யாரு? நாட்டை விற்கிற தரகர் தான் மாமா. அப்படின்னா நாட்டை விற்கிற நீங்க யாரா? நீங்க அரசியல்வாதியா? நீங்க தலைவர்களா? நீங்க தரகர்கள், தரகர்கள். நீங்க ஓட்டு பிச்சை கேட்டு, ஓட்டு பிச்சை கேட்டு 50 வருஷமா குட்டிக்கு தண்ணி இல்ல, படிக்க பள்ளிக்கூடம் இல்ல, படிச்ச படிக்க வேலை இல்ல, வேலைக்கு போன சம்பளம் இல்ல, பெண்கள் வீதியில் நடமாட முடியல, பாலியல் வன்கொடுமை, சாதிய இழிவு, அடக்குமுறை, ஒடுக்குமுறை எல்லாம் நடக்குது மண்ணில். ஒரு தலைவன் பேசல. இந்த தென் வட மாவட்டமா பறையர் படையாச்சி சண்டை, தென் மாவட்டமா தேவர் தேவேந்திர சண்டை. 50 வருஷமா நாங்க தான் சாதியை ஒழித்தோம், சமூக நீதியை காப்பாற்றினோம். பைத்தியக்காரனாக நம்மளை மாற்றிவிட்டு ஓட்டை கொள்ளையடிக்க இந்த திமுகவும் அதிமுகவும் வருகிறது என்று கூறிய மக்களை புரிந்து கொண்டு உங்கள் பிள்ளைகள் நாங்கள் நிற்கிறோம். உயர்ந்த தத்துவத்தை, உயர்ந்த லட்சியத்தை முன்வைத்து நிற்கிறோம். ஒரு புதிய மாற்றத்திற்கு எல்லோருக்கும் கோபம் இருக்கும். ஸ்டெர்லைட் ஆலையிலே எதிர்த்து போராடிய போது நம் அக்கா தங்கைகளை வாயிலே சுட்டுக் கொண்டார்கள். 13 பேரை குருவியை சுடுவதை சுட்டுக் கொண்டார்கள். அந்த கோபத்தை தேக்கி வையுங்கள். கச்சத்தீவை நாம் கேட்கிற போது ஒவ்வொரு முறையும் அடக்குமுறைக்கு ஆளாக வருகிற கோபத்தை தேக்கி வையுங்கள். நம் மீனவன் படுகொலையின் போது வருகிற கோபத்தை தேக்கி வையுங்கள். 8 வழிச்சாலைக்கு போராடிய நம் ஆத்தாளையும் அப்பனையும் அடித்த போது அந்த கோபத்தை தேக்கி வையுங்கள். ஒட்டுமொத்த கோபத்தையும் காட்டி வருகிற சட்டமன்ற தேர்தலில் அன்புக்குரிய மக்களை விவசாயத்திலிருந்து வாக்களித்து உங்கள் ஒட்டுமொத்த கோபத்தையும் காட்டுங்கள். நாங்க வச்சு செய்யறோம். நீ ஒண்ணும் செய்ய வேண்டாம், நீ ஓட்ட மட்டும் போடுங்க. இவங்க எப்படி ஓட வரணும் பாருங்க. ஒரு முறை ஓட்டு போடுங்க, ஒரு முறை மாத்தி போட்டு பாருங்க. தம் பெரிய புரட்சி காத்திருக்கு. சின்ன கட்சி ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுவோம், ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுவோம் தான் இது வரைக்கும் திமுக அதிமுக போட்டீங்க. நீங்க ஓட்டு போட்டா தான் நாம் தமிழர் கட்சி ஜெயிக்கிற கட்சியாக மாறும். திமுக அதிமுக என்பது வெறும் தமிழ்நாட்டு கட்சி தான். காங்கிரஸ் பிஜேபி என்பது வெறும் இந்திய கட்சி தான். என் அன்பிற்குரிய மக்களே, உலகத்திலே 64 நாடுகள் இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்தியாவில் உலகத்தின் முதல் சர்வதேச கட்சி, பொது உடைமை கட்சிக்கு பிறகு, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பிறகு உலகத்தின் முதல் சர்வதேச கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். சின்ன சின்ன பிள்ளைகள் நினைக்காதீங்க. 18 வயசு 20 வயசு பையனா இருக்காங்களே, சின்ன சின்ன பசங்களா இருக்காங்க, இவங்களை நம்பி எப்படி நம்ம ஓட்டு போடுறதுன்னு நினைக்காதீங்க. நாங்கள் கொண்டிருக்கிற கனவு பெரியது.
70 ஆண்டு கால கருணாநிதியின் அரசியல், 40 ஆண்டு கால ஜெயலலிதாவின் அரசியல், ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டின் அரசியலும் கரைத்து குடித்து நாங்கள் பெரியார் அண்ணாவை பார்த்து அரசியலுக்கு வந்தவர்கள் அல்ல, எங்கள் உயிர் தலைவன் பார்த்து அரசியலுக்கு வந்த பிள்ளைகள் நாங்க. படித்தவர்கள் அரசியலுக்கு வரணும்னு சொன்னீங்க, இளைஞர்கள் அரசுக்கு வரணும்னு சொன்னீங்க, நல்லவர்கள் அரசியலுக்கு வரணும்னு சொன்னீங்க, வந்து நிக்கிறோம். அரசு என்பது சாக்கடை அல்ல என்று கூறிய மக்களே, அரசியல் சாக்கடை சாக்கடை என்று நீங்கள் ஒதுங்கிவிட்டீர்கள். அரசியல் என்பது சாக்கடை அல்ல. காமராஜரும் கக்கனும் ஜீவானந்தமும் சிங்கார வேலனும் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவரும் இருந்த புனித நீர் ஓடி ஆறு அந்த அரசியல். அந்த புனித நீர் ஓடி ஆற்றிலே கருணாநிதி ஜெயலலிதா என்ற பன்றிகள் படுத்து கிடந்ததால் அது சாக்கடையாக மாறிவிட்டது. அந்த சாக்கடையை, அந்த சாக்கடையில் இருக்கிற பன்றிகளை விரட்ட வந்த புலிகள் தான் நாம் தமிழர் கட்சியுடைய புலிகள். வேட்டை தொடங்குகிறது. இந்த விக்கிரவாண்டி தொகுதியை தொடங்கட்டும். இந்த விக்கிரவாண்டி மண்ணில் வாழ்கிற மான தமிழ் மக்கள் விவசாய சின்னத்திலே இந்த மண்ணின் மகன். ஊர்ல எல்லாரும் பெத்த ஆத்தால கூட கவனிக்க மாட்டான், பெத்த ஆத்தால கூட முதியோர் அனுப்பிடுவான். ஒரு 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 கவிதை உண்டு, வீட்டின் பேரோ அன்னை இல்லம், அன்னை இருப்பதோ முதியோர் இல்லம் என்று. பெத்த ஆத்தாளை கூட கவனிக்காத பிள்ளைகளுக்கு இந்த நாட்டிலே ஊரில் இருக்கிற எல்லா ஆத்தாளையும் தன் ஆத்தாளாக பார்த்து உதவித்தொகை முதல் பெரியவர்களுக்கு உதவித்தொகை வழங்குகிற எங்கள் அண்ணன் சமூக செயல்பாட்டாளன் கந்தசாமிக்கு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். வேட்பாளர் தேர்வு பாருங்க, ரெண்டு பேரு, ஒருத்த மாதிரி ஒருத்த முட்டா பீஸ், ஒருத்த முரட்டு பீஸ் வேட்பாளர். எங்காவது பாரு, படித்தவன் பண்பாள இந்த மண்ணையும் மக்களையும் தன் உயிருக்கு நிகராக நேசிக்க அண்ணன் கந்தசாமிக்கு நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக.